வாக்குகளை பாஜக கூட்டணிக்கு மக்கள் தந்துள்ளனர். பாஜக மாவட்ட தலைவர் செம்பாக்கு வேதசுப்பிரமணியம் தெரிவித்தார். தேசிய ஜனநாயக கூட்டணி மூன்றாவது முறையாக ஆட்சி அமைப்பதற்கு பொதுமக்களுக்கு நன்றி தெரிவித்து பாஜக சார்பில் பட்டாசு வெடித்து இனிப்புகள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. பாஜக மாவட்ட தலைவர் செம்பாக்கு வேதசுப்பிரமணியம் தலைமையில் எஸ் கதிரவன் ஏற்பாட்டில் மாவட்ட செயலாளர் அனந்தகுமார், தாம்பரம் மேற்கு தலைவர் எஸ் ராஜா அவர்கள் முன்னிலையில் பாஜகவினர் தாம்பரம் காந்தி சாலை சந்திப்பில் வெற்றி வெற்றி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த மாவட்ட தலைவர் செம்பாக்கம் வேதசுப்பிரமணியம் கூறுகையில், சுதந்திர இந்தியாவின் நேருக்கு பிறகு மூன்றாவது முறையாக பிரதமர் பதவியை பெற்றிருப்பதற்காக கடுமையான முயற்சியில் இன்றைய வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி ஒன்று முதல் தோல்வியை சந்திக்காத பொது வாழ்க்கையில் மக்கள் நம்பிக்கையை பெற்ற தலைவராக நரேந்திர மோடி அரியணையில் ஏற இருக்கிறார். அதற்காக தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்கள் புதுடெல்லியில் கூடிய தங்களுடைய விருப்ப கடிதத்தை தந்திருக்கிறார்கள் என்பது மகிழ்ச்சியான செய்தி. ஒரு நல்ல ஆட்சி தருவதற்காக மக்கள் ஆதரவு தந்துள்ளனர். வருகின்ற நூறு நாட்களில் தேசிய ஜனநாயக கூட்டணி அளித்துள்ள வாக்குறுதிகளுக்கு மக்கள் நல அறிவிப்புகளும் வர இருக்கின்றன என்ற மகிழ்ச்சியான செய்தியையும் நரேந்திர மோடி அவர்கள் புதுடெல்லியில் அறிவித்துள்ளார்கள். ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதி எம்பியாக டி ஆர் பாலு தேர்வு பெற்றமைக்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம் என்று. அதே சமயத்தில் ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதி வாக்காளர் பெருமக்களுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பில் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தாம்பரம் மாநகராட்சி பகுதியில் இருநூறு மடங்கு கூடுதலாக பாஜக கூட்டணிக்கு மக்கள் வாக்களித்துள்ளனர். இருபத்தெட்டாயிரம் வாக்குகள் மாநகராட்சி தேர்தலில் பெற்ற பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியின் அட அடையாளத்தோடு மக்கள் சந்தித்த பிறகு பாரதிய ஜனதா கட்சி மற்றும் கூட்டணி கட்சியினர் கடும் உழைப்பால் தாம்பரம் மாநகராட்சியில் உள்ள எழுபது வார்டுகளில் சுமார் எழுபத்தைந்தாயிரம் வாக்குகளை பெற்று தாம்பரம் மாநகராட்சியில் பாரதிய ஜனதா கட்சி அசைக்க முடியாத அங்கமாக வந்திருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாநகராட்சி பொறுப்பில் இருக்கின்ற கவுன்சிலர் மீது, மண்டல தலைவர்கள் மீது, தாம்பரம் பல்லாவர எம்எல்ஏக்கள் மீதும் இந்த அரசின் மீது அதிருப்தி இருப்பதாலே எதிர்க்கட்சியான பாரதிய ஜனதா கட்சிக்கு இவ்வளவு வாக்குகளை அளித்துள்ள அளித்துள்ளார்கள். இனியாவது மத்திய அரசின் திட்டங்கள் நிதிகளை பயன்படுத்தி மாநகராட்சி மக்களுக்கு அடிப்படையான உரிமைகளை பெற்றுத்தர வேண்டும். அப்படிப்பட்ட அடிப்படை வசதிகளை பெற்றுத்தர வேண்டும். இல்லை என்றால் பாரதிய ஜனதா கட்சி மக்களுக்கு திட்டங்களை பெற்றுத்தரக்கூடிய போராட்டங்களில் முன்னெடுப்பார்கள் என்றார்.
புதுடில்லியிலே கூடி தங்களுடைய கடிதத்தை, தங்களுடைய விருப்ப கடிதத்தை இன்றைக்கு தந்திருக்கின்றார்கள் என்ற மகிழ்ச்சியான செய்தியோடு உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரு நல்ல ஆட்சியை தொடர்வதற்காக மக்கள் இன்றைக்கு ஆதரவு தந்தமைக்கும் வரக்கூடிய நூறு நாட்களில் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தேர்தல் அறிக்கையிலே தரப்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு மக்கள் நல அறிவிப்புகளும் வர இருக்கின்ற வர இருக்கின்றது என்கின்ற மகிழ்ச்சியான செய்தியை நேற்றைக்கு நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் புதுடெல்லியில் அறிவித்திருக்கின்றார்கள். ஆகவே அவருக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். குறிப்பாக ஸ்ரீபெரும்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியிலே அண்ணன் டி ஆர் பாலு அவர்கள் மீண்டும் ஒரு முறை பாராளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்தமைக்காக, தேர்வு பெற்றமைக்காக எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே சமயத்தில் ஸ்ரீபெரும்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதி வாக்காளர் பெருமக்களுக்கு எங்களுடைய நன்றியை தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பில் பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றது. குறிப்பாக தாம்பரம் மாநகராட்சி பகுதியிலே இன்றைக்கு இருநூறு மடங்கு அதிகமான வாக்குகளை தந்திருக்கின்றது. இருபத்தெட்டாயிரம் வாக்குகளை மாநகராட்சி தேர்தலிலே பெற்ற பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய அடையாளத்தோடு இன்றைக்கு மக்களை சந்தித்த பிறகு பாரதிய ஜனதா கட்சியினுடைய கடும் உழைப்பால் இந்த எழுபது வார்டுகளில் சுமார் எழுபத்தைந்தாயிரம் வாக்குகளை பெற்று இன்றைக்கு தாம்பரம் மாநகராட்சியிலே பாரதிய ஜனதா கட்சி ஒரு அசைக்க முடியாத அங்கமாக இன்றைக்கு வந்திருக்கின்றது. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பிலே இருக்கக்கூடிய மாநகராட்சியிலே பொறுப்பிலே இருக்கக்கூடிய கவுன்சிலர்கள், அதிலே உள்ளடக்கி இருக்கக்கூடிய இரண்டு ப பல்லாவரம் மற்றும் தாம்பரம் சட்டமன்ற தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் இ கருணாநிதி அவர்களும் திரு தாம்பரத்துடைய எஸ் ஆர் ராஜா அவர்களும் விழித்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு மக்கள் எந்த அளவிற்கு உங்கள் கவுன்சிலர்கள் மீது, உங்கள் ஜோன் சேர்மன்கள் மீது, உங்கள் மீது, இந்த அரசின் மீது அதிருப்தி இருக்கின்றார்கள் என்று சொன்னால் இப்படிப்பட்ட ஒரு வாக்கை எதிர்க்கட்சியான பாரதிய ஜனதா கட்சிக்கு இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி தந்திருக்கின்றார்கள். ஆகவே இனியாவது தாம்பரம் மாநகராட்சியிலே பல்வேறு மத்திய அரசு திட்டங்களை பயன்படுத்தி, மத்திய அரசு நலத்திட்டங்களுடைய நிதியை பயன்படுத்தி மாநகராட்சி மக்களுக்கு அடிப்படை உரிமைகளை, அடிப்படை வசதிகளை பெற்றுத்தர வேண்டும். இல்லை என்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சி மக்களுக்காக உரிமைகளை பெற்றுத்தரக்கூடிய திட்டங்களை பெற்றுத்தரக்கூடிய அந்த போராட்டங்களை முன்னெடுக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். அரசியல் ரீதியாக இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி ஆலந்தூர் சட்டமன்ற தொகுதியிலே கிட்டத்தட்ட பதினைந்து சதவீத வாக்குகளை பெற்றமைக்காகவும் அதற்காக உயர் உழைத்திட்டு அத்தனை தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய அங்கம் வகிக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி, அதே போன்று நம்முடைய தமிழ் மாநில காங்கிரஸ், அதே மாதிரி பெரும் பங்காற்றிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தாமரை சொந்தங்கள், அதே போன்ற அமமுக, நம்முடைய டிடிவி அண்ணன் அவருடைய கட்சியை சார்ந்தவர்கள், அதே போல் ஓபிஎஸ் அண்ணன் அவர்கள் கட்சியை சார்ந்தவர்கள் என்று அனைவருக்கும் இந்த நேரத்திலே பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக, தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக எங்களுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம்.